Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் பாடசாலையில் கல்வியை முழுமையாக நிறைவு செய்யாமல் அதிகமானவர்கள் வெளியேறி வருவதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
ஜெர்மன் நாட்டில் பாடசாலைகளில் இருந்து பாட முற்றுமுழுதான கல்வியொன்றை முடிக்காமல் வெளியேறுகின்றவருடைய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு மாணவர்கள் இவ்வாறு பாடசாலை கல்வியை முற்றாக முடிக்காது இடையில் இடைநிறுத்தி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொகையானது மொத்த மாணவர் தொகையில் ஆறு தசம் ஒன்பது சதவீதமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவ்வாறு பாடசாலை மாணவர்கள் தங்களது கல்வியை முற்றாக முடி ஒப்பேற்றாமல் இடையிலே நிறுத்தி கொண்டவர்களுடைய எண்ணிக்கையானது நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சதவீதமாகவும் இது மொத்த மாணவர்கள் தொகையில் ஆறு தசம் ரெண்டு சதவீதமாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த மாணவர்களுடைய தொகையானது மொத்த மாணவர்கள் தொகையில் ஐந்து சதம் ஒன்பது சதவீதமாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ரெண்டாயிரம் ஆண்டுகளில் இவ்வாறு பாடசாலை கல்வியை முற்றாக முற்றுப்பெறாமல் இடையில் விலகியோருடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருந்ததாகவும் மொத்தமாக இவ்வாறான மாணவர்களுடைய தொகை எழுபத்தி ஐயாயிரமாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது பாடசாலைகளுடைய தரங்களையும் பாடசாலை மாணவர்களுடைய கற்க நெறிகளையும் இலகுவாக்கி இவர்கள் பாடசாலைகளில் கல்வி கற்பதற்கான ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது மட்டுமல்லாமல் பல பில்லியன் யூரோக்களை பாடசாலை கல்விக்காக செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பாடசாலை நிர்வாகங்கள் செயற்பாடுகளுக்காக ஒரு மில்லியன் மேலதிக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவிட் காலத்தில் தவறாக வைத்திய விடயங்களை கவனித்த வைத்திய அதிகாரி ஒருவருக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ளது.
Corona காலங்களில் சாதாரண பிரஜைகள் முகக்கவசம் அணிதல் என்பது சட்டத்தின் கட்டாயமாக இருந்தது. இதே வேளையில் Corona காலங்களில் இவ்வாறு முகக்கவசத்தை அணியாது தவிர்ப்பதற்காக ஒரு பெண் வைத்தியரானவர் பிழையான மருத்துவ அத்தாட்சி பத்திரங்களை வழங்கினார் என்று பின்னர் அறியப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த பிழையான மருத்துவ அத்தாட்சி பத்திரங்களை வழங்கிய வைத்திய அதிகாரிக்கு எதிராக ஓர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது மாநில மாவட்ட நீதிமன்றம் டிரெஸ்டனில் இந்த வைத்தியரானவர் ஆயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு இவ்வாறு முறைகேடான ரீதியில் வைத்திய அத்தாட்சி பத்திரங்களை வழங்கியதாகவும், இவ்வாறு வைத்திய அத்தாட்சி பத்திரம் வழங்கியதன் அடிப்படையில் இந்த நோயாளி இந்த நோயாளிகளாக கணிக்கப்படுகின்ற ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் முகக்கவசம் அணியாமல் பொது வீதிகளில் தேவி விழா வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் இந்த வைத்திய அதிகாரி மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இவருக்கு எதிராக வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த வைத்திய அதிகாரிக்கு இரண்டு வருடங்கள் மற்றும் எட்டு மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், இதே வேளையில் இந்த வைத்திய அதிகாரி மூன்று வருடங்களுக்கு தனது வைத்திய சேவையை இவர் மேற்கொள்ள முடியாதென்று நீதிமன்றம் தடை விதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த வைத்திய அதிகாரியானவர் ராய்போக சேன என்று சொல்லப்படுகின்ற தீவிர வலதுசாரி சிந்தனை உள்ள ஒரு அமைப்பினுடைய உறுப்பினராக இருந்தார் என்பது பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் டிரெஸ்டன் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது இந்த அதிதீவிர வலதுசாரி அமைப்பான ராய்போக அமைப்பினுடைய ஆதரவாளர்கள் நீதிமன்ற வளாகத்தில் வந்து உரக்க கத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் தற்பொழுது வாழ்ந்து வருகின்ற பதினோரு லட்சம் உக்ரைனிய மக்களில் அதிகமானவர்கள் சமூக உதவி பணத்தை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டில் மொத்தமாக ஒன்று தசம் ஒரு மில்லியன், அதாவது பதினோரு இலட்சம் உக்ரைன் நாட்டு அகதிகள் வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறு வாழுகின்ற பதினோரு லட்சம் அகதிகளில் மொத்தமாக ஏழு லட்சத்தி முப்பதனாயிரம் அகதிகள் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாக புள்ளிவிவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்குள் வந்த உக்ரைன் நாட்டு அகதிகளில் மொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் முழு நேர வேலை ஒன்றை செய்து வருவதாகவும், இதே வேளையில் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் பகுதி நேர வேலையை செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர் ஜெர்மன் மொழி கற்க நெறி மற்றும் தமது தொழில் மேல் மேலதிக தரங்களை உயர்த்துவதற்கான கல்விகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் டென்மார்க் நாட்டுடன் ஒப்பிடும் பொழுது டென்மார்க் நாட்டில் இவ்வாறு வேலை செய்பவருடைய உக்க தொகையானது குறிப்பாக உக்ரைன் அகதிகளில் எழுபத்தி எட்டு சதவீதமானவர்கள் வேலை செய்வது வருவதாகவும், இதே வேளையில் போலாந்து, செச்சியம் செச்சினியன், ஸ்வீடன் போன்ற நாடுகளிலும் அந்த அந்த நாட்டில் வாழுகின்ற உக்ரைன் நாட்டு அகதிகள் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்வது வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் இரண்டு சிறுமிகள் மீது இனவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கிழக்கு Germany யின் ஒரு மாநிலமான மேக்ல மெக்லம்பர்க் என்ற மாநிலத்தில் உள்ள கிரேவெஸ் மியூலர் என்ற பிரதேசத்தில் இரண்டு கானா நாட்டைச் சேர்ந்த சிறுமிகள் இனவாத தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக அங்கு வரும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது முறையே எட்டு மற்றும் பத்து வயதுடைய சிறுமிகள் தமது தாய் தந்தையருடன் வீதியில் சென்றதாகவும், இருபது இளைஞர்கள் யுவதிகளை கொண்ட குழு ஒன்று இந்த இரண்டு சிறுமிகள் மீதும் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த இருபது இளைஞர் யுவதிகள் குழுவில் இருந்து எட்டு பேர் இந்த தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த எட்டு மற்றும் பத்து வயது சிறுமிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது தாய் தந்தையானவர் அந்த இட ஸ்தலத்துக்கு விரைந்து தமது குழந்தைகளை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்ததாகவும், இதே வேளையில் இந்த இளைஞர் யுவதி குழுவினர் தந்தையர் மீதும் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்தது நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதல் சம்பவத்தின் பொழுது எட்டு வயது சிறுமி மற்றும் தந்தையர் காயமடைந்ததாகவும் பின்னர் இவர்கள் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதல் சம்பவத்தினால் இந்த நகரத்தினுடைய நகர முதல்வர் தான் மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த மாநிலத்தில் உள்ள உள்ளூராட்சி அமைச்சரான எஸ்பிடி கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் கருத்து தெரிவிக்கையில் இந்த சம்பவமானது மிகவும் வெட்கக்கேடான சம்பவம் என்றும் இது சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
இனி உலகச் செய்திகள்.
கிரேக்க நாட்டிற்கு துருக்கி நாட்டிலிருந்து கடற்ப கடலூடாக வருகின்ற அகதிகளை கிரேக்க நாட்டு கடற்படையினர் இடையில் வழிமறைத்து பின்னர் நாற்பதுக்கும் மேற்பட்ட அகதிகளை கடலில் வீசி எறிந்ததாக தற்பொழுது குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருக்கின்றது. குறிப்பாக Germany யின் ஸ்பீகல் என்ற பத்திரிகை மற்றும் லைட் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற பொது அமைப்பினர் கிரேக்க நாட்டுடைய கடற்படை மற்றும் எல்லை பாதுகாப்பு படையினர் மீது குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே எழுப்பியிருந்தார்கள். தற்பொழுது பிபிசி என்று சொல்லப்படுகின்ற பிரித்தானிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் நடத்திய ஆய்வு ஒன்றின் பிரகாரம் இவ்வாறு கிரேக்க நாட்டைச் சேர்ந்த கடற்படையினர் துருக்கியில் இருந்து வருகின்ற அகதிகளை கடலில் உயிருடன் வீசி எறிந்ததாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கமரூன் நாட்டு அகதியொருவரை பேட்டி கண்ட பிபிசிக்கு கமரூன் நாட்டு அகதி வழங்கிய தகவலின் அடிப்படையில் தன்னுடன் பிரயாணம் செய்தவர்கள் தான் உட்பட கிரேக்க நாட்டு கடற்படையினர் தனது வள்ளத்தினுள் சட்டவிரோதமான முறையில் புகுந்து தம்மை கடலில் வீசி எறிந்ததாகவும் இதேவேளையில் இவ்வாறு வீசி எறியப்பட்டவர்களில் தான் மட்டுமே உயிர் பிழைத்ததாக கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று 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 தினம் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த ஆப்கானிஸ்தான் குடும்பம் ஒன்றை ஜெர்மன் போலீசார் பலவந்தமான முறையில் போலாந்து நாட்டுக்கு அழைத்து சென்று போலாந்து நாட்டுக்குள் விட்டதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருக்கின்றது. அதாவது போலாந்து நாட்டுடைய பிரதமர் டுஸ்க் அவர் டொனால்ட் டுஸ்க் அவர்கள் ஜெர்மன் நாட்டு போலீசாரின் இந்த நடவடிக்கையை விமர்சித்தும் இருக்கின்றார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற வேளையில் பல கட்சிகள் தற்பொழுது வாக்காளர்களிடையே தமது வாக்கு வங்கியை உயர்த்துவதற்கான பல ப முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக சஜித் பிரேமதாச சம்பந்த தலைமையில் உள்ள மக்கள் சக்தியானது பலவிதமான மக்கள் நலன் திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. அதாவது இவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மீதும் தற்போதைய அரசாங்கத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அதாவது தற்போதைய ஜனாதிபதியானவர் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய வேண்டுதலுக்கு தலை சாய்த்து இவர் பல மக்கள் விரோத நடவடிக்கைகளில் மேற்கொ ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதாவது வரி சுமைகளை மக்கள் மீது பலவந்தமான முறையில் திணிப்பதாகவும் எம் ஒரு ஆளுமை உள்ள அரசாங்கம் இருந்தால் இவ்வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.